வணக்கம் தமிழர்களே, tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். லட்சுமணனுக்குன்னு ஒரு மிகப்பெரிய ரசிகர் கூட்டமே இருக்குது. அந்த அளவுக்கு லட்சுமணன் அவங்களோட கதாபாத்திரத்தை Ramayanam சீரியலில் அவ்வளோ சூப்பராக உருவாக்கியிருப்பாங்க. சன் டிவியில் உள்ள போகிற சீரியலில் அந்த சீரியலில் அந்த நடிகருமே அவ்வளோ தத்ரூபமாக நடிச்சிருப்பார். அவரோட மறைவு காட்சி பார்த்து பல ரசிகர்களுமே நிஜத்துலேயுமே மிகப்பெரிய அளவில் உருக்கமாகி கண் கலங்கிட்டாங்கன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு அவரோட கதாபாத்திரத்தை அவ்வளோ சூப்பராக ஏற்று நடிச்சிருப்பார் பசந்த் அவர்கள். இந்த நிலையில் Ramayanam சீரியல் ஷூட்டிங்கில் கடைசி நாள் லக்ஷ்மணன் நடித்த பசந்த் அவர்கள் ராமரா நடித்த சுஜய் அவர்களோட தன்னோட farewell day கொண்டாடியிருக்காரு. அங்கே கேக் கட் பண்ணி கடைசி நாள் விடை கொடுத்தாரு ராமரா நடித்த சுஜய் அவர்கள். இவங்க சீரியல் செட்லேயுமே நிஜ சகோதரர்கள் போல் அவ்வளோ ஒற்றுமையாக இருந்தாங்கன்றது தான் குறிப்பிடத்தக்கது. நிஜ வாழ்க்கையிலுமே நாங்கள் இருவருமே ராமர் லட்சுமணன் போல தான் இருந்திருக்கிறோன்னு ராமராக நடித்தவரும் லட்சுமணன் நடித்தவரும் சில இடங்கள்லையும் பதிவிட்டிருக்காரு. அந்த அளவுக்கு இருவருமே ஷூட்டிங் ஸ்பாட்லேயுமே ராமன் லட்சுமணனாக தான் வாழ்ந்திருக்காங்க. இறுதி காட்சி முடித்ததும் இருவரும் ஆறத் தழுவி கண்ணீரோட விடை பெற்றிருக்காரு லட்சுமணன் அவர்கள். அந்த புகைப்படங்களை தான் நீங்கள் பார்த்தீங்க. உங்களுக்கு அவரோட மறைவு இறுதி நாள் பற்றி பார்த்து எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிருங்க.